கவிதை பெருமை நீ பேசிட எது உண்டு உன்னிடம்? கவிதை பெருமை நீ பேசிட எது உண்டு உன்னிடம்? உயர்ந்து நீ போனாலும் உலகம் உன்னை மதித்தாலும் உயிர் தந்த பெற்றோரை உதறி நீ எறியலாமா? உன்னோடு உன் கருவில் உருவான உறவுகளை நீ உதறிவிட்டு போகலாமா? வாழும் வரை கற்றாலும் கற்றது நீ கடலில் எடுத்த வெறும் குண்டூசி. இன்னும் கற்றிட உனக்கு கடலளவு உண்டல்லோ. நட்சத்திரம் எத்தனை நீ அறிவாயா? சுற்றும் வேகம் பூமி நீ அறிவாயா? வானத்தின் எல்லைகளை நீ அறிவாயா? எண்களை நீ எண்ணி முடிப்பாயா? ஞானத்தின் வழியை உன்னோடு ஒப்பிட்டால் உன் புத்தி வெறும் தூசி. எழுபது வருடம் உன் நாட்கள் பலத்தின் மிகுதியால் பத்து வருடம் கூடிடுமே. இறக்கும் வரை உன் நேரம் உனக்கு தெரியுமா? பிறக்கும் வரை உன் நேரம் உனக்கு தெரியுமா? பெருமை நீ பேசிட உன்னிடம் எது உண்டு? கருவறையில் இருந்து நீ வந்தபோது வெறும் மேனி. கல்லறைக்கு போகும் போதும் போகிறாய் நீ வெறும் மேனி. வெறுமையான மனிதன் நீ பெருமை நீ பேசிட எது உண்டு உன்னிடம்? உயர்ந்து நீ போனாலும் உலகம் உன்னை மதித்தாலும் உயிர் தந்த பெற்றோரை உதறி நீ எறியலாமா? உன்னோடு உன் கருவில் உருவான உறவுகளை நீ உதறிவிட்டு போகலாமா? வாழும் வரை கற்றாலும் கற்றது நீ கடலில் எடுத்த வெறும் குண்டூசி. இன்னும் கற்றிட உனக்கு கடலளவு உண்டல்லோ. நட்சத்திரம் எத்தனை நீ அறிவாயா? சுற்றும் வேகம் பூமியை நீ அறிவாயா? வானத்தின் எல்லைகளை நீ அறிவாயா? எண்களை நீ எண்ணி முடிப்பாயா? ஞானத்தின் வழியை உன்னோடு ஒப்பிட்டால் உன் புத்தி வெறும் தூசி. எழுபது வருடம் உன் நாட்கள் பலத்தின் மிகுதியால் பத்து வருடம் கூடிடுமே. இறக்கும் வரை உன் நேரம் உனக்கு தெரியுமா? பிறக்கும் வரை உன் நேரம் உனக்கு தெரியுமா? பெருமை நீ பேசிட உன்னிடம் எது உண்டு? கருவறையில் இருந்து நீ வந்தபோது வெறும் மேனி. கல்லறைக்கு போகும் போதும் போகிறாய் நீ வெறும் மேனி.
வெறுமையான மனிதன் நீ, பெருமை நீ பேசிட எது உண்டு உன்னிடம்? வெறுமையான மனிதன் நீ, பெருமை நீ பேசிட எது உண்டு உன்னிடம்? நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர விரும்பினால், நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முடிந்தால் உங்களால் இந்த கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.